தமிழகத்தில் வரும் ஜூன் ஆறாம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடும் வெயில் தாக்கம் எதிரொலியால் கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தனது தியானத்தை தொடங்கினார். பிரதமர் மோடி காவி உடையில் ருத்ராட்சம் அணிந்து துறவி கோலத்தில் சூரிய வழிபாடு நடத்தியது, கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டது ஆகியவை வீடியோவாக இன்று வெளியிடப்பட்டது. இந்தியா கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் டெல்லிக்கு வரும் ஒன்றாம் தேதி பயணம் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது என்றும் அவருக்கு பதிலாக டி ஆர் பாலு டெல்லி செல்கிறார் என தகவல் வெளியானது. டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று நான்கு நிமிட வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் சர்வாதிகாரத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற நான் சிறைக்கு செல்கிறேன், இதற்காக நான் பெருமைப்படுகிறேன் என தெரிவித்துள்ளார். கர்நாடக மேல்சபையில் பதினோரு எம் எல் சிக்களின் பதவிக்காலம் அடுத்த மாதம் நிறைவடைகிறது. இதையடுத்து அந்த பதினோரு இடங்களுக்கு வருகிற பதிமூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கான வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியிடப்பட உள்ள நிலையில் தமிழரான முன்னாள் எம் எல் சியான பி ஆர் ரமேஷ்க்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஐரோப்பிய நாடான ஸ்லோவேக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோ கடந்த பதினைந்தாம் தேதி நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கி சூடு நடத்தினார். இதில் கடந்த இரண்டு வாரங்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் தற்போது நலமுடன் இருப்பதாக துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை மந்திரியுமான ராபர்ட் கலினாக் தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் வாரியமான B C C I I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருக்கான ஆலோசனையில் இறங்கியுள்ளதாக தெரிகிறது. புதியதாக செய்ய வேண்டிய மாற்றங்கள் குறித்து தீவிரமாக ஆலோசித்து வருவதாகவும் இதுகுறித்து I P L அணி உரிமையாளர்களின் கருத்துக்களை பெற்ற பின்பு முடிவு செய்யப்படும் என்றும் பி சி சி ஐ தெரிவித்துள்ளது.